கடந்த சில நாட்களாக அமெரிக்கா ஈரானை தாக்கப் போகிறது என்பதே உலகின் தலைப்புச் செய்தியாக இருந்தது. ஒவ்வொரு நாட்டின் ஊடகங்களும் இந்த செய்தியைத்தான் பிரசுரித்து கொண்டிருந்தன. தற்போதைய நிலையில ஈரானை தாக்குவதிலிருந்து அமெரிக்கா பின்வாங்கி இருக்கிறது. உங்கள் மீது தாக்குதல் நடத்தப் போவதில்லை என்று ஈரானுக்கே அமெரிக்கா தெரிவித்து விட்டது. இந்த போர் வளைகுடாவில் நடந்தால் வளைகுடாவினுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாகிவிடும். வளைகுடாவில் அமைதி இன்மை ஏற்பட்டுவிடும். எனவே இந்த போர் நடக்கக்கூடாது, இது தேவையற்றது, ஈரானுக்கு எதிரான தாக்குதலை அமெரிக்கா கைவிட வேண்டும் என்று வளைகுடா நாடுகளான கத்தர், சவுதியும் அது மாதிரி துருக்கியும் அமெரிக்காவை கேட்டுக்கொண்டிருந்தது. அமெரிக்காவிற்கு ஈரானை தாக்க வேண்டுமே என்றால் தற்போதைய சூழ்நிலையில இரண்டே இரண்டு வழிதான் இருந்தது. ஒன்று, ஈரானுடைய அண்டைய நாடுகளில் தளத்தை அமைத்துக் கொண்டு அங்கிருந்து தாக்குவது, அல்லது அமெரிக்காவிலிருந்து நேரடியாக விமானங்களையும் ஏவுகணைகளையும் அனுப்பி தாக்குவது. இது அமெரிக்காவில் இருந்து கொண்டு நேரடியாக விமானங்களையும் ஏவுகணைகளையும் அனுப்பி தாக்குவது என்பது அமெரிக்கா ஈரான் இடையே உண்டான தூரத்தை கணக்கெடுக்கின்ற பொழுது சாத்தியமற்றதாக இருந்தது. அதே சமயத்தில் அந்த நாடுகள், ஈரானை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளிலிருந்து தாக்க வேண்டும் என்றால் எந்த அரபு நாடும் அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. ஈரானை சுற்றி இருக்கக்கூடிய எந்த நாடும் எங்கள் தளங்களை ஈரானை தாக்குவதற்கு நாங்கள் தரமாட்டோம், எங்கள் வான்வெளியை ஈரானை தாக்குவதற்கு அமெரிக்காவிற்கு விட்டு தரமாட்டோம் என்று எல்லா நாடுகளும் உறுதியாக சொல்லிவிட்டதனால அமெரிக்காவிற்கு ஈரானை எப்படி தாக்குவது என்ற ஒரு பிரச்சனையும் இருந்தது. இவைகளுக்கிடையே சவுதி, துருக்கி, அது மாதிரி கத்தர் போன்ற நாடுகள் அமெரிக்காவிற்கு எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில அவற்றை ஏற்று அமெரிக்கா தற்போது தாக்குதலை தள்ளி வைத்திருக்கிறது என்று சொல்வதை விட தாக்குதலை கைவிட்டு விட்டது, அமெரிக்கா ஈரானுடைய விஷயத்துல பின்வாங்கி விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். மூடப்பட்டிருந்த ஈரானுடைய வான்வெளிகள் திறக்கப்பட்டு விட்டாலும் ஈரானுடைய அந்த ஆட்சி தலைமை அடையாளம் தெரியாத எந்த விமானங்கள் ஈரானுக்குள் நுழைந்தாலும் சுட்டு வீழ்த்துமாறு உரியவர்களுக்கு கட்டளையும் பிறப்பித்திருக்கிறது.